வணக்கம். இது Jaffna Tamil TVயின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். ஈரான் ஜனாதிபதியின் உயிரிழப்பு தொடர்பில் அதிர்ச்சி தகவல் வெளியிட்டிருக்கும் ரணில் விக்ரமசிங்க. ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியின் திடீர் மரணம் தொடர்பில் இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அதிர்ச்சி வெளியிட்டுள்ளார். ஈரான் ஜனாதிபதி ரைசி அந்த நாட்டு அமைச்சர் உட்பட சிலர் பயணித்த உலங்கு வானூர்தி திடீர் விபத்துக்குள்ளானதில் அதில் பயணித்த அனைவரும் உயிரிழந்திருக்கின்றனர். இந்த நிலையில் ஜனாதிபதி விக்ரமசிங்க ரைசியின் திடீர் மரணம் குறித்து தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் இட்டுள்ள பதிவொன்றில் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி, வெளிவிவகார அமைச்சர் அமீர் அப்துல்லா மற்றும் மூத்த ஈரானிய அதிகாரிகள் துயர மரணத்தினால் இலங்கை ஆழ்ந்த அதிர்ச்சியும் கவலையும் கொண்டுள்ளது. அவரை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கும் அந்த நாட்டு அரசுக்கும் ஈரான் மக்களுக்கும் எமது ஆழ்ந்த அனுதாபங்களையும் ஆழ்ந்த இரங்கலையும் வெளிப்படுத்துகின்றோம். எங்கள் எண்ணங்கள் பிரார்த்தனைகள் மறைந்த ஈரான் ஜனாதிபதி ரைசியின் குடும்பத்தினுடன் அன்புக்குரியவுடன் என்றும் இருப்பதாக பதிவிட்டிருக்கின்றார் இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. பலமான கட்டமைப்பில் செயல்பட்ட தமிழீழ விடுதலை புலிகள் மஹிந்த. தற்கொலை குண்டுகள் அடங்கிய சிறிய ரக படகுகள், இரவு நேரங்களில் தாக்குதல் நடத்தக்கூடிய இலகு ரக விமானங்கள் உட்பட ஆயுதங்களை கொண்டு வரும் கப்பல்கள் என்று பலமான கட்டமைப்பில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு செயற்பட்டதை நினைவு கூற வேண்டும் என்ற முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அறிவித்திருக்கின்றார். 15வது இராணுவ வெற்றியை முன்னிட்டு வெளியிட்டுள்ள விசேட அறிக்கை ஒன்றில் இந்த விடயத்தை கூறியிருக்கிறார். அந்த அறிக்கையில் 3 தசாப்தங்களாக இலங்கை ஆக்கிரமித்த பிரிவினவாத பயங்கரவாத யுத்தம் முடிவுக்கு கொண்டுவரப்பட்ட 15 ஆண்டுகள் பூர்த்தியடைந்தன. 1970ஆம் ஆண்டு காலப்பகுதியில் ஒரு குழுவாக ஆரம்பமான தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு 2008ஆம் ஆண்டு காலப்பகுதியில் உலகில் பிரபல்யமான பயங்கரவாத அமைப்பாக எழுச்சி பெற்றது. தற்கொலை மனித குண்டுதாரிகள், சிறுவர் படையணி என்பவற்றை தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பை உலகுக்கு அறிமுகம் செய்ததாகவும் குற்றம் சுமத்தியிருந்தார் மஹிந்த ராஜபக்ச. தற்கொலை குண்டுகள் அடங்கிய சிறிய ரக படகுகள், இரவு நேரங்களில் தாக்குதல் நடத்தக்கூடிய இலகு ரக விமானங்கள் உட்பட ஆயுதங்களை கொண்டு வரும் கப்பல்கள் என்ற பலமான கட்டமைப்பில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு செயற்பட்டதை நாங்கள் நினைத்து கொள்ள வேண்டாம். இலங்கை மற்றும் இந்திய அரச தலைவர்கள் இருவர் உட்பட இலங்கையின் சிரேஷ்ட அரச தலைவர்கள், சிவில் மக்கள் உள்ளடங்கலாக பலரை கொலை செய்த தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்புடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு பல்வேறு வழிகளில் அழைப்பு விடுத்தோம். சகல வழிகளையும் நிராகரித்த தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு தாக்குதலை தொடர்ந்ததனால் யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வரும் எதிர் தாக்குதலை தீவிரமாக முன்னெடுத்தோம். யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த நாட்டில் அமைதியை நிலைநாட்டுவதற்கு முப்படையினர் அர்ப்பணிப்புடன் செயற்பட்டனர். 2009ஆம் ஆண்டு 5ஆம் மாதம் 18ஆம் தேதி வடக்கு கிழக்கு மாகாணங்கள் முழுமையாக இராணுவத்தின் கீழ் கொண்டு வரப்பட்டதை தொடர்ந்து 5ஆம் மாதம் 19ஆம் தேதி காலை வேலுப்பிள்ளை பிரபாகரன் உயிரிழந்ததையும் உறுதிப்படுத்தியிருந்தோம். நான்காவது கட்ட ஈழப்போராட் தோற்கடிக்கப்பட்டது மாத்திரமல்ல, தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பில் பயணமாக தடுத்து வைக்கப்பட்டிருந்த பல லட்சக்கணக்கான சிவில் பிரஜைகள் பாதுகாக்கப்பட்டனர்.
யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு அர்ப்பணிப்புடன் செய்யப்பட்ட அப்போதைய பாதுகாப்பு செயலாளர், பாதுகாப்பு சபையின் பிரதானி, முப்படை தளபதிகள், பொலிஸ் மா அதிபர், சிவில் பாதுகாப்பு படையணிகளின் பிரதானிகள், முப்படையினருக்கும் நாட்டு மக்களுக்கும் முன்னாள் ஜனாதிபதி 5வது நிறைவேற்றுத்துறை ஜனாதிபதி என்ற அடிப்படையில் கௌரவம் அளிக்கின்றேன். யுத்தத்தின் கொடுமையான அனுபவங்கள் இல்லாத சூழலில் தற்பொழுது வாழ்கின்றோம். ஆகவே யுத்தம் பற்றி சிந்திக்கக்கூடாது என்று ஒரு சிலர் குறிப்பிடுகின்றார்கள். இராணுவத்தின் வீரத்துக்கு உயரிய அந்தஸ்து வழங்கி நாட்டில் மீண்டும் யுத்தம் தோற்றம் பெறாத வகையில் நாட்டை நிர்வகிப்பது அனைவருடைய பொறுப்பாகும் என்றும் வேண்டுகோள் வைத்திருக்கின்றார் மஹிந்த ராஜபக்ச. யாழ்ப்பாணத்தில் இராணுவ வாகனம் மோதி இளம் யுவதி உயிரிழப்பு. யாழ்ப்பாணம் அச்சுவேலி பகுதியில் இராணுவ வாகனம் மோதியதில் இளம் பெண்ணொருவர் உயிரிழந்திருக்கின்றார். அச்சுவேலி புத்தூர் கண்ணம்புலியடி சந்தியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. விபத்தில் திபாகரன் சரோஜா என்ற 23 வயதுடைய இளம் யுவதி ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். புத்தூர் கனம்புலியடி சந்தியில் இடம்பெற்ற விபத்து வைத்தியசாலைக்கு கொண்டு வரும் முன்னர் யுவதி உயிரிழந்திருப்பதாக வைத்தியசாலை நிர்வாகம் அறிவிக்கின்றது. வீதியை கடப்பதற்காக குறித்த யுவதி வீதியுடன் நின்றுள்ளார். யுவதி நின்ற திசைக்கு எதிர் திசையாக புத்தூர் சந்தியிலிருந்து இராணுவ உயர் அதிகாரிகள் பயணித்த வேன் வேகமாக வருகை தந்துள்ளது. வீதியின் இடது பக்கத்தில் சென்ற வாகனம் வீதியின் வலது பக்கத்தில் நின்ற யுவதியை மோதி மரத்தில் அருகிலிருந்த ட்ரோலர் இயந்திரத்துடன் மோதி கவிழ்ந்தது. உயிரிழந்த யுவதியின் சடலம் தற்போது வைத்தியசாலையில் வைக்கப்பட்டிருப்பதுடன் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஞானதேரருக்கு பொது மன்னிப்பு கோரிக்கை ஜனாதிபதிக்கு பறந்த கடிதம். 4 வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கும் கலகொட ஞானதேரருக்கு ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்குமாறு மகாநாயக்க தேரர்கள் ஜனாதிபதிக்கு கடிதம் முன்வைத்துள்ளனர். வெசாக் போயா தினத்தை முன்னிட்டு ஞானதேரருக்கு பொது மன்னிப்பு வழங்குவதற்கான ஏற்பாடுகளை மேற்கொள்ளுமாறும் கடந்த 2016ஆம் ஆண்டு விகாரை தொடர்பில் கருத்து வெளியிட்டதன் மூலம் மதங்களுக்கிடையில் முரண்பாடுகள் ஏற்படுத்தும் வகையில் செயற்பட்ட குற்றச்சாட்டின் பேரில் ஞானதேரருக்கு அண்மையில் நீதிமன்றம் 4 வருட கடூழிய சிறை தண்டனை விதித்திருந்தனர். கலகொட ஞானதேரர் கடந்த காலங்களில் இலங்கையில் சிங்கள பௌத்த தேசியத்துக்கு குரல் எழுப்பி வருவதுடன் சமூகத்தில் இடம்பெற்று வரும் சில தீவிரவாத செயற்பாடுகள் தொடர்பிலும் பாதுகாப்பு தரப்பினருக்கு தெரியப்படுத்தவும் நடவடிக்கை எடுத்துள்ளார். இலங்கை சமூகத்தில் சில தீவிரவாத சக்திகள் பரவுவதை தடுக்க பாதுகாப்பு படையினருக்கு ஆதரவு கிடைத்திருக்கிறது என்பது ரகசியமல்ல. தேசிய ஒருமைப்பாடு, சமூக ஆதரவு தேவை. எனவே இந்த விடயம் தொடர்பில் ஜனாதிபதியின் கவனத்தை ஈர்த்து கலகொட ஞானதேரர் மன்னிப்பு வழங்க நடவடிக்கை எடுக்க விரும்புகின்றோம் என்றும் சொல்லப்படுகின்றது. மட்டக்களப்பில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்குவதை இழிவுபடுத்தி சுவரொட்டிகள். மட்டக்களப்பில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்குவதை இழிவுபடுத்தி மாவட்டத்தின் சில பகுதிகள் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளன. அண்மையில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வடகிழக்கு உட்பட நாட்டின் பல பகுதிகளில் உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்ட நிலையில் மட்டக்களப்பில் சில பகுதிகளில் இவ்வாறு சுவரொட்டிகள் காட்சிப்படுத்தப்பட்டன. குறித்த சுவரொட்டிகளில் நீங்கள் இன்னமும் ஏமாந்து கொண்டிருக்கின்றீர்கள் என்று தலைப்பிடப்பட்டிருந்தது.
வாருங்கள் கஞ்சி குடியுங்கள் என்றும் டொலர்களை பெற்றுத்தாருங்கள், தமிழ் மக்களுக்கு துரோகம் செய்யும் டொலர் சேர்க்கும் கொள்கையில் நீங்கள் பங்களிக்கின்றீர்களா என்று இவ்வாறான கருத்துக்கள் அந்த சுவரொட்டிகள் இருந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தோல்வியில் முடிந்த பசிலின் திட்டம். நாடாளுமன்ற தேர்தல் நடத்துவதற்கான பசில் ராஜபக்ச உட்பட ராஜபக்ச குடும்பத்தினர் தலைமையிலான 113 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கையொப்பம் பெற மீண்டும் ஒருமுறை முயற்சித்த போதிலும் அது தோல்வியில் முடிவடைந்திருக்கிறது. நாடாளுமன்றத்தை முற்கூட்டியே கலைக்க உறுப்பினர்கள் விரும்பாத காரணத்தினால் அது பாதியிலேயே முற்றாக நிறுத்தப்பட்டுள்ளதாக அறிய முடிகிறது. இதையடுத்து கையெழுத்து ஆவணத்தை ரணில் விக்ரமசிங்கவுடன் நடத்தும் பேச்சுவார்த்தை கொண்டு செல்ல திட்டமிடப்படுகிறது. பொதுஜன பெரமுன கட்சியில் இல்லாத ஐக்கிய மக்கள் கட்சி, தமிழ் தேசிய கூட்டமைப்பு உட்பட ஏனைய கட்சிகளின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆதரவை பெறுவதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. தென் மாகாணத்தில் பிரபல வர்த்தகர் ஒருவருக்கு விசேட பொறுப்பு வழங்கப்பட்டதாகவும் ஐக்கிய மக்கள் கட்சி உட்பட கட்சியை சேர்ந்தவர்கள் இணக்கமாக செயற்பட்டாலும் அந்த முயற்சி முற்றாக தோல்வியடைந்ததாக பசில் ராஜபக்ச அறிவிக்கின்றார். முதலில் நாடாளுமன்ற தேர்தல் நடத்த அனுமதி பெற வேண்டும் என்ற நோக்கம் தோல்வியடைந்திருக்கிறது. இவ்வாறு இருப்பினும் ரணில் தனது இந்தோனேசிய விஜயத்தை முடித்தவுடன் மீண்டும் கலந்துரையாடுவதற்கு இருதரப்பு இணக்கம் வெளியிட்டுள்ள விடயம் குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பில் முள்ளிவாய்க்கால் குழப்பத்தின் பின்னணியில் இயக்கியவர்கள் விவரம் அம்பலம். போலீசாரை ஏவவிட்டு கொலை கலாச்சாரத்தின் நாயகர்களாக அரசியல் செய்கின்ற முகமூடிகள் அகற்றப்பட வேண்டும் என்று மட்டக்களப்பு மாவட்ட சர்வமத ஒன்றிய செயலாளர் அருட்தந்தை கந்தையா ஜெகதாஸ் வேண்டுகோள் வைக்கின்றார். முள்ளிவாய்க்கால் படுகொலை நினைவை முன்னிட்டு கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்வில் போலீசார் சாதாரண மக்களைப் போல் நடந்து கொள்ளாமல் ஒரு அடாவடி கும்பலை போன்று செயற்பட்டுள்ளனர். கஞ்சிப்பானை காலால் தட்டி வீழ்த்தி அடுப்பினில் நீர் ஊற்றி மிகவும் சிறுமைத்தனமான முறையில் போலீசார் ஈடுபடுகின்றனர். இலங்கை அரசின் ஏவல் அதிகாரிகள் மிகவும் கீழ்த்தரமான முறையில் நடந்து கொள்கின்றனர். எனவே இந்த மண்ணில் இருந்து கொண்டு போலீசாரை ஏவப்பட்ட கொலை கலாச்சாரத்தின் நாயகர்களாக அரசியல் செய்கின்றவர்கள் முகமூடிகள் அகற்றப்பட வேண்டும் என்று வேண்டுகோள் வைக்கப்படுகின்றது. தமிழர்களின் நினைவேந்தல் உரிமை கூட சர்வதேசத்தால் உறுதிப்படுத்தப்பட முடியவில்லை. வருடா வருடம் முரண்பாடுகள், கைதிகள், கெடுபிடிகள் என்று ஏற்பட்ட வண்ணம் நினைவேந்தல் தொடர்பில் ஒரு பொதுக் கொள்கை அறிவியுங்கள். தமிழீழ விடுதலை புலி இயக்கம் மீதான தடை இருப்பதனால் இயக்கத்தின் சின்னங்கள் பயன்படுத்தாமல் கொல்லப்பட்ட தமது உறவுகளின் நினைவேந்தல் நிகழ்வுகள் தமது வீடுகளில் பகிரங்க தளங்களிலோ நடத்த தமிழ் மக்களுக்கு ஐக்கிய நாடுகள் அங்கீகரித்த உரிமை இருக்கின்றது. குறைந்தபட்ச விஷயத்தை கூட இலங்கை ஆட்சியாளர்களின் தலைகளில் திட்டவட்டமாக புகுத்த சர்வதேச சமூகம் இதுவரை தவறியிருக்கிறது. யுத்தம் நிறைவடைந்து இன்று 15 ஆண்டுகள் ஆகிவிட்டது. அகோர யுத்தத்துக்கு முழுமையான ஆதரவு ஒத்துழைப்புகள் அன்றைய இலங்கை அரசுக்கு வழங்கிய சர்வதேச சமூகம் தமிழர்களை பார்த்து யுத்தம் முடிந்த உடனேயே அரசியல் தீர்வையும் பொறுப்புக்கூறலையும் பெற்றுத் தருவதாக உறுதி கூறியது. தமிழ் மக்கள் பிரதிகளிடம் உறுதி கூறியதை இலங்கை வந்து சென்ற அனைத்து ஐக்கிய நாடுகள், வெளிநாட்டு பிரதிகள், உள்நாட்டில் பணியாற்றும் ராஜதந்திர பிரதிகள் அனைவரும் அன்றைய தேசிய ஒருமைப்பாடு அமைச்சர் என்ற முறையில் என்னை சந்தித்து என்னிடம் இந்த உறுதிப்பாட்டை பல முறை கூறியிருக்கின்றனர்.
ஆனால் இன்று நிலைமை என்ன? அரசியல் தீர்வு, பொறுப்புக்கூறல் என்பன ஒரு புறம் இருக்க, யுத்தம் நிறைவடைந்து 15 வருடங்கள் ஆகிவிட்டும் இன்றும் தமது உறவுகளை நினைவேந்தல் நினைவுகளை நிகழ்த்தி கண்ணீர் விடும் குறைந்தபட்ச உரிமை கூட சர்வதேச சமூகம் எமக்கும் இலங்கை மக்களுக்கும் இலங்கை தமிழ் மக்களுக்கும் பெற்றுத்தர தவறிவிட்டது. இலங்கை போலீசாரால் கைதுகள், கெடுபிடிகள் இன்றும் தொடர்கின்றன. வருடா வருடம் மதத்தல யாத்திரை போவதைப் போல் தமிழ் மக்கள் பிரதிநிதிகள், சிவில் சமூக பிரதிநிதிகள் ஜெனீவா போய் வருகின்றார்கள். அங்கு தீர்மானங்கள் வருடா வருடம் நிறைவேற்றப்படுகின்றன. ஆனால் இங்கே நாட்டுக்குள் தீர்வுகள் இன்னும் வரவில்லை. ஆகவே சர்வதேச சமூகம் இலங்கை அரசியல் மனித உரிமைகள் பிரச்சினைகளை சரியாக கையாளவில்லை என்பது நிரூபணமாகி இருக்கிறது. இலங்கை வந்து செல்லும் உள்நாட்டிலும் பணியாற்றும் ராஜதந்திர பிரதிநிதிகள் ஆகியோரை சந்தித்து வெறுமனவே தலையாட்டி விட்டு வர எனக்கு முடியாது. எனது சமூக ஊடக தளங்கள் மூலம் நான் இலங்கை தமிழ் மக்கள் தொடர்பில் கடமையை சரியாக செய்ய சர்வதேசம் தவறிவிட்டது என்று சொல்லுவேன். இதனால் பிரபல மேற்குலக நாடுகள் ஒன்றின் தூதுவர் மனம் வருந்துவதாக எனது செய்தி அனுப்பியுள்ளார். அவர் எனது நண்பர். அவர் மனவருத்தம் தொடர்பில் நானும் வருந்துகின்றேன். கொழும்பு மேற்கு நாட்டு ராஜதந்திரிகள் சந்திப்பிலும் இது பற்றி பேசப்பட்டதாக அறிகின்றேன். எனது நிலைப்பாட்டில் எந்தவித மாற்றமும் இல்லை. சர்வதேசம் இலங்கை தமிழ் மக்கள் தொடர்பில் கடமையை சரியாக செய்யவில்லை என்ற நிலைப்பாடு சரியானது. சர்வதேச சமூக நண்பர்களிடம் எனக்கு தனிப்பட்ட கோபங்கள் கிடையாது, வரவும் கிடையாது, செலவும் கிடையாது. நான் என்னை நம்பும் அப்பாவி மக்களுக்கு உண்மையை கூறுகின்றேன், அவ்வளவுதான். இதன் புறபாவது இலங்கை தமிழ் மக்கள் தொடர்பில் தமது நிலைப்பாடுகளை சர்வதேச சமூகம் மீளாய்வு செய்யுமானால் கொழும்பில் பணியாற்றும் ராஜேந்திர பிரதிநிதிகள் தங்கள் நாட்டு அரசுகளுக்கு இது பற்றி அறிவிப்பார்களாக இருந்தால் நான் மகிழ்ச்சியடைவேன் என்று பதிவிட்டிருக்கின்றார் மனோ கணேசன். இலங்கை மத்திய வங்கியினால் இன்றைய தினம் வெளியீடு செய்யப்பட்டிருக்கும் நாணய மாற்று விகிதங்களின் பட்டியல். ஆஸ்திரேலியன் டாலர் 205 ரூபா, கெனேடியன் டாலர் 225 ரூபா, யூரோ ஒன்றின் பெறுமதி 332 ரூபா, சிங்கப்பூர் டாலர் 228 ரூபா, ஸ்டேலிங் பவுன் 388 ரூபா, சுவிஸ் பிராங்க் 337 ரூபா, ஐக்கிய அமெரிக்க டாலர் 304 ரூபா. தொடர்ந்து மத்திய கிழக்கு நாடுகளுக்குரிய நாணய பெறுமதிகளாக பஹ்ரைன் தினார் 795 ரூபா, குவைத் தினார் 975 ரூபா, ஓமான் ரியால் 778 ரூபா, கட்டார் ரியால் 82 ரூபா, சவுதி அரேபியா ரியால் 79 ரூபா, ஐக்கிய அரபு ராச்சியம் திர்ஹம் 81 ரூபா. இலத்திரனியல் கடவுச்சீட்டுகள் கொள்வனவு செய்வதற்கான ஒப்பந்தம் கைச்சாத்து. நாட்டில் 5 மில்லியன் இலத்திரனியல் கடவுச்சீட்டுகள் கொள்வனவு செய்வதற்கான ஒப்பந்தங்களில் குடிவரவு திணைக்களம் கையொப்பமிட்டுள்ளனர். குடிவரவு திணைக்களம் பொது பாதுகாப்பு அமைச்சில் 5 லட்சம் இலத்திரனியல் கடவுச்சீட்டுகள் கொள்வனவு செய்வதற்கான உடன்படிக்கையில் அண்மையில் கைச்சாத்திடப்பட்டிருப்பதுடன் இதன் அடிப்படையில் பயோமெட்ரிக் தரவுகளுடன் கூடிய கடவுச்சீட்டை வைத்திருப்பதன் மூலம் நாடு விட்டு நாடு பயணிக்கும் போது மக்கள் மிகவும் துல்லியமாகவும் விரிவாகவும் அடையாளம் கண்டுகொள்ள முடியும் என்று சொல்லப்படுகிறது. அத்தோடு தடையின்றி எளிதாகவும் ஒரு நாட்டுக்குள் நுழைய முடியும் என்றும் சொல்லப்படுகின்றது. இலத்திரனியல் கடவுச்சீட்டு கிடைப்பதன் மூலம் விசா பெறுவதற்கான செயல்முறை துரிதப்படுத்த முடியும் என்றும் பொது பாதுகாப்பு அமைச்சு அறிவிக்கின்றது.
வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலய வைகாசி விசாக பொங்கல் நிகழ்வு பெருந்திரளாக வரும் மக்கள் கூட்டம். முல்லைத்தீவு வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலயத்தின் வைகாசி விசாக பொங்கல் விழா நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்வுக்கான ஏற்பாடுகள் இன்று அதிகாலை 3 மணியிலிருந்து நடைபெற்று வருகிறது. இதற்கமைய அதிகாலை தொடக்கம் பூஜைகள் நடத்தப்பட்டு வருவதுடன் மக்கள் திரளாக வந்து தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்தி வருகின்றனர். காவடி, பறவை காவடி, பாட்செம்பு போன்ற நேர்த்திக்கடன்களை நிறைவேற்றுவதில் பக்தர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். மட்டுமன்றி அதிகாலிருந்து வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலயத்துக்கு செல்லும் எல்லா வீதிகளிலும் பக்தர்கள் கால்நடையாக ஆலயத்துக்கு சென்று நேர்த்திக்கடன் செலுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் பெருமளவு பக்தர்களை உள்ளீர்த்து வைகாசி பொங்கல் நிகழ்வுகள் நடத்துவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற விடயம் குறிப்பிடத்தக்கது. கல்முனையில் அஸ்டப் அருங்காட்சியகத்தின் நிர்மாணப் பணிகளை துரிதமாக ஆரம்பிக்க நடவடிக்கை. இன்று அடையாளம் காணப்பட்ட இடத்தில் சிரமதான பணிகள். இலங்கை தேசத்துக்கும் முஸ்லிம் மக்களுக்கும் அளப்பரிய சேவைகள் ஆற்றிய தலைசிறந்த அரசியல்வாதி என்றால் அஸ்டப் நினைவு அருங்காட்சியகம் அமைக்கும் பணிகள் முடக்கிவிடப்பட்டு அதன் முதல்கட்ட சிரமதான பணிகள் இன்று சொந்த தொகுதியான கல்முனையில் அடையாளம் காணப்பட்ட காணி முன்னெடுக்கப்படுகிறது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பிரதி தலைவரும் திகாமடுல்ல பாராளுமன்ற உறுப்பினருமான ஹரிஸ் அவர்களின் முன்னிலைப்படுத்தலில் கல்முனை மாநகர சபை உத்தியோகத்தர்கள், ஊழியர்கள், தலைவர்கள், அஸ்டப்பின் அபிமானிகள், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் முக்கியஸ்தர்கள் பங்கு பெற்றருடன் இந்த சிரமதான பணிகள் இன்று காலை இடம்பெற்றிருந்தது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஸ்தாபகரும் முன்னாள் அமைச்சருமான அஸ்டப் அவர்கள் ஆற்றிய சேவைகள் கௌரவிக்கும் வகையில் அஸ்டப்பின் 24வது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு திகாமடுல்ல பாராளுமன்ற உறுப்பினர் ஹரிஸ் அவர்கள் முஸ்லிம் சமூகத்தினரின் வேண்டுகோளுக்கிணங்க ஜனாதிபதி விக்ரமசிங்கவின் பணிப்புரைக்கமைவாக அஸ்டப் நினைவு அருங்காட்சியகம் என்ற நினைப்பு நிர்மாணிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு இந்த இடத்துக்காக 25 மில்லியன் ரூபாய் முதற்கட்டமாக ஒதுக்க நடவடிக்கை மேற்கொண்டுள்ளார். அதற்கான நிர்மாணப் பணிகளை உடனடியாக ஆரம்பிக்குமாறும் அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி பணிப்புரை விடுத்திருந்தார். அதனையொட்டி துரிதமாக நிர்மாணப் பணிகளை ஆரம்பிக்க நடவடிக்கை இடம்பெற்று வருவதுடன் சிரமதான பணியில் கல்முனை பிரதேச செயலாளர் லியக்கத் அலி அவர்களும், கல்முனை மாநகர ஆணையாளர் அவர்களும், உதவி ஆணையாளர், பொறியாளர்கள் மற்றும் கல்முனை மாநகர சபை முன்னாள் உறுப்பினர்கள், கல்முனை பிரதேச செயல அதிகாரிகள், கல்முனை மாநகர சபை அதிகாரிகள், பாராளுமன்ற உறுப்பினர்களின் உத்தியோகத்தர்கள், கல்முனை மாநகர சபை முன்னாள் உறுப்பினர்கள், தலைவர்கள், அஸ்டப்பின் அபிமானிகள் என்று பலரும் பங்கு கொண்டிருந்ததை அவதானிக்க முடிகின்றது. ரணிலுக்கு ஏற்பட்டுள்ள மற்றுமொரு சறுக்கல், இலக்கு வைக்கப்படும் தமிழர்கள். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றுமொரு அரசியல் சறுக்கலை சந்திக்க இருப்பதாக அரசியல் ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். போர் வெற்றி கொண்டாட்டத்தை தவிர்க்கும் நோக்கில் இந்தோனேசியாவிற்கு முன்கூட்டியே சென்றதாக ஆய்வாளர்கள் கருத்து வெளியிட்டுள்ளனர். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்களின் வாக்குகளை பெறும் நோக்கில் இராணுவ வெற்றி கொண்டாட்டத்தை ரணில் புறக்கணித்ததாக அறிய முடிகிறது. நடைபெற்ற இராணுவ நிகழ்வில் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர், பாதுகாப்பு ஜெனரல் ஆகியோருக்கு மட்டும் மட்டுப்படுத்தப்பட்டதாகவும் உலக நீர் தினத்தை முன்னிட்டு இந்தோனேசியாவில் நடைபெற்ற மாநாட்டில் உரையாற்றுவதற்காக ரணில் சென்றிருந்தார்.
18ஆம் தேதி தொடக்கம் 25ஆம் தேதி வரை மாநாடு நடைபெற இருப்பதனால் இராணுவ கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டதன் பின்னரே அதில் இணைந்து கொள்ள முடியும் என்ற நிலை இருந்தது. எனினும் திட்டமிட்ட வகையில் முன்கூட்டியே சென்றதாக ஆய்வாளர்கள் கருத்து வெளியிட்டுள்ளனர். ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்க தெரிவு செய்யப்பட்ட பின்னர் இராணுவத்தினர் நிலனில் விசேட கவனம் செலுத்துவதாக போரின் போது உயிரிழந்த இராணுவத்தினர் குடும்பங்களுக்கு விசேட அர்ப்பணிப்புடன் செயற்பட்டதாகவும் உறுதியளித்திருந்த விடயம் குறிப்பிடத்தக்கது. நன்றி.